ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா சரணம், பெரியவா பாதமே சரணம், சிவன் சார் பாதமே சரணம். ராம் ராம். நம்மளோட பெரியவா கோவிலில் கரூர் கட்டளை அக்ரஹாரம் பெரியவா ஆதிசங்கரர் இருக்கிற கோவிலில் அகண்ட தீபம் இன்னிலேருந்து ஆரம்பிச்சிருக்கோம். உலக க்ஷேமத்துக்கு வேண்டி எல்லாருக்கும் உடல்நிலை ப்ளஸ் கல்யாணம் ப்ளஸ் கடன் தொல்லை, வேலை, குழந்தை எல்லா பாக்கியமும் சீக்கிரமாக கிடைக்கணுன்றதுக்கு வேண்டி லோக க்ஷேமத்துக்கு வேண்டி ஆரம்பிச்சிருக்கோம் அகண்ட தீபம். இது ஃபுல்லாக அப்படியே நல்லபடியாக பெரியவா அருளால் கண்டினியூவாக தீபம் எரியணும். இந்த தீபத்துக்கு ஆயிலுக்கு எண்ணெய்க்கு நீங்கள் உதவுறதா இருந்தால் உதவலாம். ஸோ இதோட டீட்டெயில்ஸ் வந்து நாங்கள் கீழே இந்த டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறோம். அது போக நீங்கள் வந்து இது வந்து காசாகவோ இல்லை பொருளாகவோ நீங்கள் கூட கொண்டு வந்து கூட கொடுக்கலாம் இங்கே. இல்லை கொரியர் போடுறதா இருந்தாலும் கொரியர் போடலாம். பெரியவா சரணம், பெரியவா சரணம், பெரியவா சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.